Bible quiz Tamil, லூக்கா அதிகாரம் பதினான்கு. கேள்வி ஒன்று. எந்த வியாதியுள்ள ஒரு மனுஷன் இயேசுவுக்கு முன்பாக இருந்தான்? பதில் நீர்க்கோவை. கேள்வி இரண்டு. ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று இயேசு யாரை கேட்டார்? பதில் நியாயசாஸ்திரிகளையும் பரிசேயரையும் பார்த்து. கேள்வி மூன்று. விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பந்தியில் எந்த இடங்களை தெரிந்து கொண்டார்கள்? பதில் முதன்மையான. கேள்வி நான்கு. நீ விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது எங்கே போய் உட்காரு? பதில் தாழ்ந்த இடத்தில். கேள்வி ஐந்து. தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் டேஷ். பதில் தாழ்த்தப்படுவான். கேள்வி ஆறு. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் டேஷ். பதில் உயர்த்தப்படுவான். கேள்வி ஏழு. நீ விருந்து பண்ணும்போது யாரை அழைப்பாயாக? பதில் ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும். கேள்வி எட்டு. யாருடைய உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும் என்றார்? பதில் நீதிமான்களின். கேள்வி ஒன்பது. எங்கே போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான்? பதில் தேவனுடைய ராஜ்யத்தில். கேள்வி பத்து. ஒரு மனுஷன் எதை ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைப்பித்தான்? பதில் பெரிய விருந்தை. கேள்வி பதினொன்று. விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்ன சொல்ல தொடங்கினார்கள்? பதில் போக்கு சொல்ல.
கேள்வி பனிரெண்டு. நான் அகத்தியமாய் போய் அதை பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னவன் யார்? பதில் ஒரு வயலை கொண்டவன். கேள்வி பதிமூன்று. அதை சோதித்து பார்க்கப் போகிறேன், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னவன் யார்? பதில் ஐந்தேர் மாடு கொண்டவன். கேள்வி பதினான்கு. விருந்துக்கு நான் வரக்கூடாது என்று சொன்னவன் யார்? பதில் பெண்ணை விவாகம் பண்ணினவன். கேள்வி பதினைந்து. யார் விருந்தை ருசி பார்ப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றான்? பதில் அழைக்கப்பட்டிருந்த அந்த மனுஷரில் ஒருவனாகிலும். கேள்வி பதினாறு. யார் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டான் என்றார்? பதில் தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன். கேள்வி பதினேழு. எதை வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டான்? பதில் தனக்கு உண்டானவைகளையெல்லாம். கேள்வி பதினெட்டு. எது நல்லதுதான்? பதில் உப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.